என்னது, ஆத்தாளும் மவளும் ஒண்ணு கூடியிருக்காங்களே, அதுவும் நாத்து ரொம்ப சோக்கா ஷாப்பிங் போற மாதிரி எல்லாம் நிக்குது. இன்னைக்கு நம்மளை கூப்பிட்டு ஏதாச்சும் கேட்பாங்க, நம்ம ரொம்ப உஷாரா டீல் பண்ணணும். சரியா நெட்டு? உஷார் உஷார்.
ஆத்தாடி ஆத்தம், என் மவ எம்புட்டு அழகா இருக்கா. என் அழகு ராணி, என் தேவதை, என் செல்லம், என் பவுனு எம்புட்டு லட்சணமா இருக்கான்னு பாரு.
எம்மா, கிளம்புவோமா?
ஆ சரிம்மா, கிளம்புவோம். துட்டு எடுத்து வச்சுக்கிட்டியா?
எம்மா, அதெல்லாம் இருக்குமா, ஆனா பத்தாதுன்னு நினைக்கேன். அண்ணிக்கிட்ட ஒரு 1000 ரூபா கேட்கவாமா?
மக்களே, என்ன மக்களே பேசுற? அண்ணிக்கிட்ட தானே கேளுப்பா. அதை போன தடவையெல்லாம் கேட்கும் போது அவ பாட்டுக்கு நோட்டு நோட்டா எடுத்து கொடுத்தால, அது மாதிரி இப்பயும் கொடுப்பா. மாட்டோம்லாம் சொல்ல மாட்டா. உங்க அண்ணி ரொம்ப நல்லவ, கூப்பிட்டு கேளு.
அண்ணி, அண்ணி.
நாத்து, ரொம்ப அழகா இருக்கே நாத்து.
அண்ணி, thanks அண்ணி. அண்ணி, ஒண்ணு கேட்பேன், அதுக்கு நீங்க சரின்னு சொல்லுவீங்களா?
பத்தியா பத்தியா, நம்ம நினைச்ச மாதிரியே கடைசி எங்க சுத்தி நம்ம தலையில வந்து கைய வைப்பாங்க. கேளு நாத்து, என்னது கேள்வி? ஆர்ட்ட கேக்குற? உன் அண்ணிட்ட தானே கேக்குற, கேளு நாத்து, கேளு.
ஏ குசுப்பு, அண்ணி நல்ல மூட்ல இருக்காவல, கேளு கேளுன்றா. நல்ல கனமா கேட்டு விடு. ஷாப்பிங் போய் சமாளிச்சுட்டு வந்துருவோம்டி.
அண்ணி, ப்ளீஸ் அண்ணி, ஒரு 2000 மட்டும் இருந்தா கொடுங்க அண்ணி. நானு ஒரு சுடிதார் எடுக்க போறேன் அண்ணி.
நாத்து, என்ன நாத்து பேசுற? யார்கிட்ட கேக்குற நீ? உன் அண்ணிட்ட கேக்குற. இந்த ப்ளீஸ் அதெல்லாம் விட்டுரு, உரிமையா கேளு சரியா? அண்ணி எனக்கு 2000 கொடுங்கன்னா கொடுக்க போறேன், இதுக்கு எதுக்கு ப்ளீஸ் எல்லாம் சொல்ற? என்னது, நான் சொல்றது சரிதானே?
சரிதான் மருமோளே, சரிதான் சரிதான். பத்தியா குசுப்பு, உனக்கு இப்படி அண்ணி கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணுமாக்கும். சரி, அண்ணிட்ட 2000 வாங்கிட்டு வா, டக்குன்னு போவோம்.
வாங்கடி வாங்க, நல்லா வாங்குவீங்க, வாங்க வாங்க. நாத்து, இப்படி எல்லாம் ப்ளீஸ் எல்லாம் போட்டு கேட்க கூடாது. அண்ணி எப்படி உனக்கு ரூபா கேட்கணும்னு சொல்லி தரேன், அதே மாதிரி தான் நீ சொல்லணும் சரியா? இப்ப நீ தான் அண்ணி, நான் தான் நாத்து, சரியா?
ஆ சரிங்க அண்ணி.
நீ யாரு?
நான் அண்ணி.
இப்பதான் கரெக்டா சொல்லியா நீ. அண்ணி, நான் ஒரு 2000 உங்க பஸ்ல இருந்து எடுத்துக்கிறேன் நீ.
எம்மா, என்னம்மா அண்ணி 2000 ரூபாயை என் பர்ஸ் வந்து எடுத்துக்கிட்டாங்க?
ஏ குசுப்பு, அண்ணி 2000தோட 2000 சேர்த்து போட்டு 4000 கொடுப்பாடி, கொடுப்பா. தாராள மனசுக்காரிடி.
நாத்து, இப்ப நீ கேளு பாப்போம்.
அண்ணி, எனக்கு ஒரு 2000 கொடுங்க அண்ணி.
நாத்து, இந்த நாத்து வச்சுக்கோ, நல்லா ஷாப்பிங் போய் அம்மா மோட நல்லா என்ஜாய் பண்ணுங்க. நாத்து, மாமி பக்தா.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். நாங்களும் நல்லா இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா நம்ம Jigarthanda Cartoons சேனலில் வர வீடியோலாம் பார்த்துட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறமா நம்ம Jigarthanda Cartoons channel இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் மாமியார். டாடா, பாய்.